தமிழக வெற்றிக் கழக கட்சி தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது சென்னை பரந்தூர் விமான நிலையம் அப்படிங்கிறது அமைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் மிக தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு ஆளும் திமுக அரசால். சரிங்களா? இப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட அந்த பரந்தூர் அப்படிங்கிறத ஊரை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 13 கிராமம் அப்படிங்கிறது அழிய போகிறதா வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியலை. கிட்டத்தட்ட 13 கிராமம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அந்த நிலம் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் இல்லையா? அது வந்து ஒரு வெறும் இடமா இருந்தால் எந்த ஒரு மக்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க அந்த ஊர் மக்கள். பட் அது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அவங்களோட வாழ்வாதாரத்திற்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, அதுவும் எல்லாருடைய வாழ்வாதாரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க நிலமாக இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் அந்த ஒரு காணொலி அப்படிங்கிறத வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் நீங்கள் பார்க்கலாம், இல்லாட்டி யூடியூப்பில் கூட பாருங்கள். கிட்டத்தட்ட எல்லாமே பச்சை பசுமையாக விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு இடமா இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், விவசாயத்தை அழித்து 13 கிராமங்கள் அழிக்கப்படும். அந்த 13 கிராமங்களில் எவ்வளோ ஏரிகள், எவ்வளோ குளங்கள் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழிச்சு தான் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓடுதளம் அமைச்சு விமான நிலையம், அதாவது பரந்தூர் விமான நிலையம் அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏற்பாடு பண்ண போகிறாங்க. நீங்கள் ஒன்றே ஒன்று யோசிங்க, ஒரு நிலத்தோட இருந்து ஒரு மக்களை அடித்து அவங்ககிட்ட இருந்து நிலத்தை பிடுங்கிட்டு அங்கே விமான நிலையம் அமைக்கும்போது அந்த மக்களோட வாழ்வாதாரம் என்னவாகும்? அந்த மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்ணகி நகருக்கு ஷிஃப்ட் பண்ணப்படும் அப்படிங்கிறது கவர்மெண்ட் சைட்லேருந்து இருக்குது. இன்னொன்று, அந்த மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3.5 மடங்கு அதிகமான விலை அப்படிங்கிறது கொடுப்பாங்க நிலத்துக்கு அப்படிங்காங்க. பட் அந்த கிராமத்து மக்கள் அந்த பரந்தூரை சுற்றியுள்ள விமான நிலையம் அமையப்பட போகிற இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு 100% ஏற்றி கொடுத்தாலும் நாங்கள் கொடுக்க மாட்டோம், இது நாங்கள் போராடுவோம், எங்கள் உயிர் இருக்க வரைக்கும் போராடுவோம் அப்படிங்கிறதாங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்க கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா 40,000 மெட்ரிக் டன் கிட்டத்தட்ட நெல் கொள்முதல்ல இருந்து விவசாயத்துல இருந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து அழிக்கப்படுது, மிக மிக முக்கியம். அது போக அந்த அங்கே வாழ்வாதாரத்தில் இருக்க மக்கள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகள் எல்லாமே அவங்களோட இது பாதிக்கப்படும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலம் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, ஏய் ராம், அதாவது வாழ்வாதாரம் அப்படிங்கிறது அழிக்கப்படும். அதை சுற்றி இருக்க விவசாய நிலங்கள் இல்லாமல் வந்து வேறு வேலையை நம்பி இருக்காங்க. அவங்க எல்லாமே வேறு வேறு இடத்துல போயிட்டு போடும்போது அவங்க எப்படிங்க அவங்களோட வாழ்வாதாரம் அப்படிங்கிறது முன்னேறும்? அந்த கிராம மக்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ தான் ஒரு 20 வருஷமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ தான் கட்டுமானம் அப்படிங்கிற வீடு எல்லாமே எங்களுக்கு அமைஞ்சு வருது. அதுக்கு முன்னாடி நாங்கள் குடிசை வீட்டில் தான் இருந்தோம் அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது ஆளும் திமுக அரசு வந்து பார்த்திங்கன்னா கௌதம் அதானிக்கிடம் தான் அந்த இது ஒப்படைக்கப்படும் அந்த விமான நிலையம் அப்படிங்கிறத பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த மாதிரி செய்தி நிறுவனங்களில் வந்தது. அது போக சோலார் எனர்ஜி கார்பரேஷன் பவர் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த ஒரு இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆளும் திமுக அரசு லஞ்சம் வாங்கியிருக்கு அப்படிங்கிற பற்றி அமெரிக்க நிறுவனத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்குதா ஒரு நியூஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எதுக்குங்க இதே மாதிரி கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சம்திங் 96 6 1996 இல்லாட்டி 2000 வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு விமான நிலையம் அமைக்கப்பட போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் அப்படிங்கிறது வந்தது. இதுக்கான இது எல்லாமே எவிடன்ஸ் இருக்குது அந்த டைம். பட் ஆனால் அந்த டைம் அங்கே அமைக்கப்படலை. எதுக்கு அப்படின்னா அங்கே உள்ளது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அதாவது ஒரு பாலிடிக்ஸில் இருக்கவங்க, அரசியலில் இருக்கவங்க, பெரிய பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் எல்லாருமே அங்கே தான் இடம் வாங்கி பெரிய பெரிய கம்பெனி அந்த டைம் டெவலப் ஆகிட்டு அங்கே வந்தது. அதை அழிச்சிட்டு வர்றதுக்கு அந்த யாரும் அவங்க விருப்பப்படலை. அப்போ இந்த ஊர் மக்கள் மட்டும் விவசாயிகளை மட்டும் ஈஸியாக அடிச்சு பிடுங்கிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த ஆளும் திமுக அரசு வந்து மனசில் வச்சுக்கிட்டு இருக்கு. விவசாயிகளை அழிச்சா யாரும் வரமாட்டாங்க. இந்த நாட்டோட ஒரு தேர்தல் வாக்குறுதியில் மட்டும் சொல்கிறாங்க, இந்த நாட்டோடைய, நானும் ஒரு டெல்டாக்காரன் தான், இந்த நாட்டோடைய முதுகெலும்பே விவசாயம் தான், விவசாயத்துக்கு நாங்கள் எப்போதும் கூட இருப்போங்க. பட் கிட்டத்தட்ட இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக தான் இந்த ஆளும் திமுக அரசுல நடக்கு. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அரசு ஆசிரியர்கள் எல்லாருமே, கவர்மெண்ட் எம்ப்ளாயி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லியிருக்காங்க, வரும் 2026 எலெக்ஷனில் நாங்கள் வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எதிர்க்கட்சி வரிசையில் உட்கார வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தான் அவர் ஒரு இது அப்படிங்கிறது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ எதுவுமே பண்ணலை, அது எல்லாத்துக்கும் பாதிப்பு அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போ விவசாயிகளுக்கும் அதான் பரந்தூர் விமான நிலையத்தை சுற்றி இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மீடியாக்களும் வந்து பேசப்படலை. ஸோ சாதாரண ஒரு விளிம்பு நிலையில் உள்ள மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றியோ அவங்க நிலத்தை பிடுங்குறதை பற்றி எந்த ஒரு இதுவும் பண்ணல. ஏன்னா டிஎம்கேயோட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேயோட கட்டுப்பாட்டில் இருக்குது மீடியாக்கள், செய்தித்தாள்கள் எல்லாமே. ஸோ ஒன்று ரெண்டு செய்தி நிறுவனங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதை வெளியிட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ நம்மளோட இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பரந்தூர் விமான நிலையம் அப்படிங்கிறது ஒரு பொருளாதார ரீதியில் வந்து தமிழ்நாடு முன்னேறுதான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் எம்டியாக இருக்க இடத்துல, எந்த ஒரு இதுவும் பண்ணாமல் இருக்க இடத்துல போயிட்டு உங்கள் விமான நிலையம் அப்படிங்கிறத அமைக்கலாம். ஆல்ரெடி சென்னையில் ஒரு விமான நிலையம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ மீனம்பாக்கத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னொரு விமான நிலையம் அப்படிங்கிறது காஞ்சிபுரத்தில் எதுக்கு வேணும்? அது ஒரு 40 கிலோமீட்டருக்குள்ளே. ஸோ இதை விட்டு வேறு மாவட்டம் எவ்வளோ இருக்குது, அதை டெவலப் பண்ணலாம். அதுவும் அதை டெவலப் பண்ணாலும் தமிழ்நாடு டெவலப் ஆகும். ஸோ அதெல்லாம் பண்ணாமல் ஆல்ரெடி இருக்கிறதே போயிட்டு விவசாய நிலத்தை செங்கல்பட்டில் அந்த ஊர் மக்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட காஞ்சிபுரத்தில் இந்த ஒரு சைடில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. இதே அழிச்சிட்டாங்க அப்படின்னா காஞ்சிபுரத்தில் விவசாயம் அப்படிங்கிறத நடைபெறுற இடம் எதுவும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து மக்களும் சொல்லுதாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆளும் திமுக அரசு இதுக்கு என்ன மாதிரி எடுக்கும்? ஆளும் திமுக அரசு மீது உள்ள தவறுகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நம்மளோட சேனலை தமிழக வெற்றி கழக கட்சி தோழர்கள், தொண்டர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி அப்டேட் வீடியோஸ் எல்லாமே டெய்லி வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.